Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு நம்மளோட angels message எல்லாம் எப்பவும் பார்ப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என்னையும் பிடிக்கும், ஏஞ்சல்ஸ் மெசேஜையும் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் லைக்கை பார்த்து எவ்வளோ பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கமெண்ட் செக்ஷனில் இந்த மெசேஜ் பார்க்குறவங்கலாம் 5555ன்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 5555 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ட்வின் ஃப்ளேம் ஏஞ்சல்ஸ் நம்பரோட ஒரு கனெக்டடான ஒரு மெசேஜ்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நமக்கு என்ன மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் இந்த டைம் பீரியட் உங்களுக்கு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கு உங்களை ரெடி பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்க மக்கள், புதுசாக அறிமுகமாகிற மக்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி பண்ணுறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டயட் பிளான்ஸ் கொடுக்குறவங்க அமைவாங்க. இல்லை வந்து ஒரு நல்ல ஜிம் ட்ரெயினர் வந்து உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுக்குற மாதிரி பிளான்ஸ் கொடுக்குற மாதிரி அமைவாங்க. இந்த மாதிரி சம்திங் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் இப்போ நடக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு 4 மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது அப்படின்றதுக்கு இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நல்ல கோச் கிடைப்பாங்க. ஸோ அதில் வந்து எக்ஸாமில் நல்ல சக்ஸஸ் ரிசல்ட் கொடுக்கறது. இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் இந்த டைமில் நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கு சப்போர்ட்டிவான சுச்சுவேஷன் அமையிறத இந்த ஏஞ்சல் நம்பர் குடிக்கும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் நான் இப்போ சொன்ன இன்டென்ஷன்ஸ் எல்லாம் மைண்டில் வச்சு 5555ன்னு டைப் பண்ணுங்கள். அப்புறம் வரக்கூடிய 12ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரெய்கி லெவல் 1 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த லெவல் 1 கிளாஸு கண்டிப்பாக 100% வந்து லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போகிற கிளாஸு. ஸோ யாரெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க, குரூப்பில் ஆட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய குட் நியூஸ், ரொம்ப ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, tarot reading classes. So இது ரொம்ப லாங் டைம் வெயிட் ஆயிடுச்சு. ஏன்னா இது நான் எடுத்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து எடுக்க டைம் கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா இந்த கிளாஸஸ் tarot reading சொல்லி கொடுக்கறதுன்றது வந்து கற்றுக்கிறவங்களும் ஈஸி, ஓகே, உங்கள் கற்றுக்கிறவங்களோட எஃபர்ட்டும் இந்த இடத்துல இருக்கும். பட் சொல்லி கொடுக்கல என்னோட எஃபர்ட் வந்து ட்ரிபிள் the time பெட்டராக இருக்கணும் உங்களுக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், நான் ரேக்கி கிளாஸஸ் கொடுக்குறப்பே ஃபாலோ அப் செஷன்லாம் வச்சு உங்களை நல்லா பண்ணுங்க பண்ணுங்கன்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இப்போ நான் ஒன்று உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா அது கம்ப்ளீட்டாக உங்களோட மைண்டில் போய் ஃபிட் ஆகிற வரைக்கும் ஒரு எஃபர்ட் வந்து நான் போடுவேன். ஸோ அதனால tarot reading கிளாஸஸ் எப்படி இருக்கும்னா 15 நாள் இருக்கும். இன்னும் அது வந்து ஒரு 3 வாரம் 4 வாரம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லாங் டைமில் கிளாஸஸ் போகும். எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் தான். ஈவினிங் வந்து 6:30 to 7:30 PM இருக்கும். ஜூமில் வந்து கிளாஸஸ் டைரெக்டாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. அது ஒரு கான்வர்சேஷன் மோடில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான கிளாஸஸ், ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த டேரட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன கேள்விகள் உங்களோட லைஃப்பில் போகும்ல, இதை நான் பண்ணலாமா வேண்டாமா, இது இங்கே நான் போகட்டுமா வேண்டாமா, இவங்கக்கிட்ட இதை நான் சொல்லலாமா வேண்டாமா, இந்த வேலைக்கு நான் போகலாமா இல்லை இந்த வேலைக்கு போகலாமா, எனக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற நமக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்லேயே நம்மளோட மைண்டில் 1008 கேள்வி அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ நமக்கு ரொம்ப குழப்பமான நிலையில் tarot reading வந்து நமக்கு ஒரு நல்ல ஆன்சர்ஸை கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு, ஏன்னா இது லாங் வெயிட், இப்போவே எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா லாங் வெயிட்டாக இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். ஸோ சிலருக்கு வந்து ரொம்ப நாள் கேட்டு இன்ஃபர்மேஷன் போகாமல் இருந்தவங்களுக்கு இந்த மெசேஜில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். டேட்டு ஸ்டார்ட் பண்ணுற டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி. ஏன் மே 6ஆம் தேதி, ஏன் இந்த டைமில் இவ்வளோ நாள் கழிச்சு கரெக்டாக சரி ஓகேன்னு பிளான் பண்ணேன் அப்படின்னா, நிறைய பேர்த்தோட ரெக்வஸ்ட் என்னவா இருந்துச்சுன்னா, இப்போ எல்லாம் ஸ்கூல் லீவு, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம் மேம், இதை விட்டால் எங்களுக்கும் சான்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்க முடியாது, தயவு செஞ்சு இந்த தடவையாவது வச்சிருங்க அப்படின்ட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணவங்கெல்லாம் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதனால எல்லாத்தோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி போகணுன்றதுக்காக நானும் இந்த டேட்லேயே வந்து வச்சுட்டேன். ஸோ மே 6ஆம் தேதியில் ஸ்டார்ட் ஆகி 3 weeks 15 days இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டே இருக்காது. கண்டினியூஸாக உங்களோட ப்ராக்டிஸ் மோடு. ஏன் இப்போ வந்து நான் 2 நாள் வச்சு கூட சொல்லி கொடுத்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணலாம், பட் அந்த அளவுக்கு உங்களோட மைண்டில் வந்து அது ஃபிட் ஆகாது. ஏன்னா வந்து இது ஒரு லாங் ப்ராசஸ். நம்ம வந்து கார்ட்ஸோட கனெக்ட் ஆகணும். நம்ம பார்க்கறதுக்கு வேணால் வந்து எதையோ கார்டு எடுக்கிறாங்க, என்னமோ மெசேஜ் கொடுக்குறாங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மெசேஜ் எவ்வளோ அழகாக போய் ஃபிட் ஆகுது, எவ்வளோ வந்து நமக்கு ஒரு ஆன்சர்ஸை கொடுக்குது, எவ்வளோ வந்து நம்மளோட லைஃப்பில் கைட் பண்ணுது. ஸோ அதுக்குண்டான ப்ராப்பர் எனர்ஜிஸை நம்ம இந்த இடத்துல கொடுத்தாகணும். ஸோ யாரெல்லாம் tarot reading கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த கிளாஸ் வந்து முடியிறப்ப அது முடிய போதா அப்படின்ற மாதிரி மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் எடுத்த கிளாஸஸ் தான் அப்படி தான் இருக்கும். நாங்களும் பயங்கர கனெக்ட் ஆகிடுவோம். அந்த 15 நாள் வந்து அப்படியே பயங்கர ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல எல்லாரும் கூடயும் ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஜாலியாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் tarot reading classes. So join பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம அங்கே மீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ மே 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 10 நாள் முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். என்ன ரீசன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து கையில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களோட கையில் டேரட் கிட்ட அதுக்கு உண்டான கிறிஸ்டல்ஸு, ஸோ அதுக்குண்டான சில பொருட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ இன்னும் வெல் கனெக்டடாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும் உங்களோட கையில் இருக்க கார்ட்ஸ் கூட. ஸோ இது ஏன்னா இது ஒரு நம்ம ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, நம்மளோட அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங்கை நம்ம கார்ட்ஸ் கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்கிற பேட்டர்ன் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஏர்லியராக ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல பண்ணிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கனெக்ஷன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்க முடியாது. அதில் கொடுக்கறது எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுத்திடலாம், பட் எனக்கு அது ரொம்ப எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் முன்னாடி ஜாயின் பண்ணி வச்சுருங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக மைண்டில் நினச்சிட்டு உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், நீங்கள் கார்டியன் ஏஞ்சல்ஸ்னு பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை, my dear Guardian Angels அப்படின்னு ஒரு வார்த்தை, அவ்வளோதான். உங்களோட இஷ்ட தெய்வம், உங்களோட குல தெய்வம், இவங்களை நினச்சி ஒரு சின்ன ப்ரே மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கோங்க உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான கைடன்ஸ் கிடைக்கணுன்றது. ஸோ நம்ம என்ன கைடன்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க உங்களுக்கு ஏஞ்சல் ரீடிங் மெசேஜோட ரொம்ப கனெக்டடாக ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் கூட நீங்கள் ட்ராவல் பண்ண பண்ண ரொம்ப கிரேட் ஃபார்ச்சூன் உங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபுளாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட இப்போ ஒரு பேக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பேக்கில் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து பணம் நம்புறது. இப்போ நீங்கள் ஒரு யார்ட்டையா இருந்தாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க வந்து பணம் கொடுக்கணும் ஆனால் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றது. சில எதிர்பாராத பணங்கள் வந்து வர்றது, சில எதிர்பாராத ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது, அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது. ஸோ ரொம்ப தேவை, உங்களோட தேவை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த வாரம் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து சிலரோட கொஞ்சம் தூரத்தில் இருப்பாங்க, அதாவது உங்களோட பக்கத்தில் இல்லாமல் வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சின்ன சின்ன மெசேஜஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த மெசேஜஸ் வந்து நினச்சி நீங்கள் கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவீங்க. அச்சச்சோ, அது மெயினாக வந்து உடல் நலம் ரீதியான விஷயங்களை ஏதாவது ரொம்ப சின்ன விஷயமா தான் சொல்லுவாங்க. எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு அவங்க ஃபோனில் சொன்னாலே நீங்கள் வந்து உங்களுக்கு தலை வலிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஃபீல் உங்களுக்கு ஆகிடும். கொஞ்சம் அதை நினச்சி சின்ன சின்ன ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்களுக்கு ரெய்க்கி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்களோ அங்கேருந்து அவங்களுக்கு டிஸ்டன்ட் ஹீலிங் கொடுங்க, அதெல்லாம் நல்லபடியாக சரியாயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் சில நேரத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப மனசுக்குள்ளே போட்டுக்குவீங்க, ஜாஸ்தியாக மனசுக்குள்ளே போட்டுக்குவீங்க. அவங்களுக்கு தலைவலி சரியாகி அவங்க வேற வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக போயிடுவாங்க. ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் அச்சச்சோ அப்படி சொன்னாங்களே அப்படின்ற அந்த கன்சர்ன் வந்து உங்களோட மைண்டில் வந்து இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெண்கள்னால நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரு லேடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கனால பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, இப்போது பெண்களுக்கு உண்டான அந்த குழுலாம் இருக்குல்ல, ஸோ மகளிர் குழு, அதில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக சில விஷயங்கள் வந்து நடக்கிறது, உங்களுக்காக வந்து சில பெண்கள் வந்து நல்ல விஷயமா யோசிக்கிறது, உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு பொருள் ரீதியான விஷயங்கள்னா அவங்களுக்கு வந்து பொருள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி சப்போர்ட் வந்து பெண்கள்னால உங்களுக்கு ரொம்பவே நல்லா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் பெண் தெய்வங்களோட வழிபாடும் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை வாரி வழங்குறதுக்கும் உண்டான எனர்ஜி சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் பணம் ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாரம் பெண் தெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் பண்ணுங்கள். சுக்கிரஹோரை எப்போ வரும் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். மார்னிங் 6 to 7 வரும், ஆஃப்டர்நூன் 1 to 2, நைட்டுன்னு ஈவினிங்க்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா 8 to 9. இந்த டைம் பீரியடில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் பணம் ரீதியான விஷயங்களில் பெட்டரான சான்சஸ் வந்து ஏற்படும். நீங்கள் சில இடங்களுக்கு வந்து வெளியூர் அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியூரில் வந்து போகக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப நல்லா க்ரீனிஷாக பார்ப்பீங்க. உங்களோட கண்ணுக்கு வந்து ரொம்ப பச்சை பசேர்னு அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான இடத்த வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றப்பவே உங்களோட மைண்டும் அதே அந்த பசுமையை வந்து எடுத்துகிட்டே வருவீங்க. ஸோ நீங்கள் வெளியே போயிட்டு வர்றப்போ ஒவ்வொரு டைமும் உங்களோட மனசு வந்து லைட் ஆகும். ஸோ சில நேரங்களில் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதே இடத்துல உட்காராமல் வெளியே போயிட்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் மேலே, மீன்ஸ் நம்ம மேலே சொல்கிறேன், உங்கள் மேலே வந்து வெயில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லியும் ஒரு 5 நிமிஷமாவது காலையில் வெயில் வந்து உங்கள் மேலே படணும். அது நீங்கள் வாக்கிங் மோடில் போய் அந்த வெயில் எடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் பால்கனியில் வெயில் வருதுன்னா அங்கே ஒரு அந்த வெயில் எடுத்தாலும் சரி, நீங்கள் 5 to 35 minutes 5 நிமிஷம் டு 35 நிமிஷம் நீங்கள் வெயிலில் வந்து உங்ககிட்ட எடுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களில் அந்த வெயில் டைரெக்டாக படுறதுல நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது இந்த வாரம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெயில் உங்கள் மேலே படுறத பார்த்துக்கோங்க. சில கன்ஃபியூஸ்டான இருந்த எந்த வே சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாதப்போ இந்த வாரம் வந்து இதை சூஸ் பண்ண அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சில கைடன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கிடைச்ச கைடன்ஸில் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக ட்ராவல் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க வந்து உங்களுக்கு உங்களோட நீங்கள் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா லவ்வரோட, இல்லை உங்களோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களோட ஹஸ்பண்டோட இல்லை ஒய்ஃபோட இவங்களோட தாட்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். மேபி அவங்க வெளியூர் போனால் நீங்கள் வந்து அவங்கள பற்றி நிறைய நினச்சிட்டு இருக்கிறது, அவங்களுக்காக நல்ல விஷயங்கள் நினைக்கிறது, அவங்க உங்களோட கனவுல வந்து சில விஷயங்கள் வந்து சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து உங்களோட தாட்ஸ் வரும். அவங்களுக்காக வந்து சில நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு அவங்கக்கிட்ட வந்து டைரெக்டாக சொல்லாமலே அவங்களுக்கு தெரியாமலே பின்னாடி வந்து நீங்கள் நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க. நல்லா அவங்களுக்கு நல்லது பண்ண, அவங்களுக்கு இது பண்ணுனா அவங்களுக்கு பிடிக்கும், இது பண்ணுனா அவங்கள வந்து சிரிப்பாங்க, இது பண்ணுனா ஒரு ட்ரெஸ் வாங்கி இது கொடுத்தா இவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் உங்களோட சோல்மேட்காக வந்து ரொம்ப நிறைய தாட்ஸ் கொடுப்பீங்க. ஸோ இந்த தாட்ஸ் எல்லாம் ஒரு அழகான டெலிபத்தினால அவங்களுக்கும் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல பாண்டிங் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் இந்த வாரம் உங்களுக்கு பொய் பேசுறதுக்கான சான்சஸ் வந்து உருவாகும். நீங்கள் வந்து எங்கேயாவது அது ரொம்ப சின்ன சின்ன பொய்கள் வந்து பேசுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். பட் நீங்கள் அந்த இடத்துல பொய் பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து உண்மையை பேசிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து எங்கேயாவது பொய் பேசுகிறீங்க இந்த வாரம்லாம் அப்படின்னா அதை ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டாக்டிஸாக பேச தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப பொய் பேசுகிற சான்சஸ் வந்தால் எப்படியாவது அங்கே எஸ்கேப் ஆகிடுங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சினிமாவுக்கு போயிட்டு வரணும், வீட்டில் போனால் எங்கள் அப்பாட்ட வந்து நான் திட்டு வாங்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போய் பொய் பேசிக்கலாம் அப்படின்ற சுச்சுவேஷன் அமையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சினிமாவை அந்த அன்னைக்கு போகாதீங்க. இந்த வாரத்தில் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற பொய் சீக்கிரமாக வந்து வெளிப்பட்டுரும், ரொம்ப ஒரு மாதிரி ப்ரூஃபோட வெளிப்படும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் சேஃபர் சைடில் இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரங்கள் வந்து நிறையா ஷிஃப்டிங் பண்ணலான்ற தாட்ஸ் எல்லாம் வரும். ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணுறதோ, ஒரு ஆஃபீஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணுறதோ, இல்லை ஒரு ரூம் தங்கியிருக்கீங்க, ஹாஸ்டல் ரூம் தங்கியிருக்கீங்க, ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ஷிஃப்டிங் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். இல்லை அதுக்குண்டான தாட்ஸ் இருக்கும், அதுக்குண்டான சர்ச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வெளியே ஒரு டூர் மாதிரி போகிறது, இல்லை அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு வர்றது, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு புது புது வண்டியில் ட்ராவல் பண்ணுறது, ஒரு வேறு கார், இது வரைக்கும் நான் இந்த காரில் ட்ராவல் பண்ணதில்லை, இது வரைக்கும் நான் இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு புது புது கார் அண்ட் பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வாரம் ஏற்படும். அதே மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட ரொம்ப கவர்ச்சிகரமாக பேசி சில பொருட்களை வந்து தப்பாக வித்தரலாம், இல்லை வந்து கவர்ச்சிகரமாக சில பொய்கள் சொல்லி உங்ககிட்ட வந்து திருடிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களோட பொருட்கள்லாம் வந்து வெளியே போகிறப்போ ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா திருட்டு வந்து ஏற்படுறதுக்கான சான்சஸ் ஏற்படும். ஸோ உங்களோட நீங்கள் ஒரு பேக் கொண்டுட்டு போகிறீங்க, உங்களோட காரில் ஏதாவது பொருள் வச்சுட்டு போகிறீங்க, பைக்கில் ஏதாவது வச்சுட்டு போகிறீங்கன்னா ரொம்ப வந்து ரிலாக்ஸ்டாக இருக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு டைரெக்டான அந்த திருட்டு நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்பட்டுரும். அதுக்கு நீங்களே வழி பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சேஃபர் சைடில் வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க உங்களுக்கு angels message ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு எனக்காக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த வாரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படும். அதே மாதிரி சில இடத்துல வந்து தேவையில்லாத சண்டைகள் உருவாகிற மாதிரி இருக்கும். அந்த சண்டைகளுக்கு வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படியே ஒரு சண்டை வர மாதிரி மூடெல்லாம் வந்துச்சு, பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். உங்கள் கூட பேசுகிறவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சைலண்ட் மோடுக்கு வந்துடுறது ரொம்பவே பெட்டர். அதுவும் வந்து உங்களை தாண்டி வேற்று மதத்தினர் கூட சில இது விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு பாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்க ஆனால் இப்போ வந்து சரியாக இல்லாமல் போகிறது, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இதெல்லாம் சரி ஆகிடும் அப்புறம். பட் இந்த சின்ன விஷயத்த பெரிய விஷயமா ஆக்குற மாதிரி எதுவும் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நீங்களே வந்து அந்த மெச்சூரிட்டி லெவலில் கொண்டுட்டு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பண்ணுறத போகாதீங்க, விட்டுருங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு சில மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, இப்போ வந்து நீங்கள் தான் முதலாளின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களால் வந்து ஒரு வேலையை வந்து பண்ண முடியாத இடத்துல ஒரு சின்ன உங்களோட ரொம்ப ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் பாய் டீ மட்டும்தான் கொண்டாந்து அந்த இடத்துல வைப்பார் அப்படின்ற ஒரு பர்சன் கூட உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத ஹெல்ப்பெல்லாம் வந்து சில பர்சன்ட் அன்னோன் பர்சன்ட்டை இல்லை வந்து உங்களுக்கு அவங்க அன்னோனாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு நீங்கள் நோன் பர்சனாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு டைமில் அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு வெளியூடோ வெளிநாடோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு சப்போர்ட் கேட்குறீங்கன்னா அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்களுக்கு உண்டான எல்லா ஒரு எனர்ஜியும் போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் சின்ன வயசில் வந்து யாராவது வந்து அதை பற்றி பேசுவாங்க, இல்லை அது சின்ன வயசில் வந்து உங்களோட நடந்த விஷயங்கள்லாம் உங்களோட மைண்டில் ஸ்வீட்டான மெமரிஸ் எல்லாம் மைண்டில் வர்றது, நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஏதாவது விளையாண்ட டாய்ஸ் வந்து உங்களோட கண்ணில் படுறது, அதை திருப்பி வந்து நீங்கள் பார்த்து உங்களோட மெமரிஸ் எல்லாம் அதுக்கு போகிறது, இல்லை நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஏதோ நீங்கள் டாய்ஸ் மாதிரி டாய்ஸோ பொருளோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுப்பீங்க. அது அதே பொருள் வந்து நீங்கள் சின்ன வயசுலலாம் வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கீங்கன்னு அங்கே ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்படும். அதே மாதிரி உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஃபோனில் கான்வர்சேஷன் அவங்க கூட லாங் டைம் பண்ணுறதுக்கான சான்சஸும் இந்த வாரம் வந்து ஏற்படும். உங்களுக்கு வந்து தனியாக உட்காந்து உங்களை வந்து கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃபீலிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து என்கிட்ட வந்து இல்லை, இது நடக்கலை, அது செய்யலைன்ற விஷயங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்னலாம் இருக்குது, என்கிட்ட தான் எல்லாமே இருக்கே அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு டைம் மைண்டில் ஓட விடுங்க. இப்போ என்ன இல்லை, எதுக்காக இங்கே ஒரு சண்டை போட்டுட்ருக்கோம், எதுக்காக இந்த பிரச்சனை இங்கே ஓடிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப அது ரொம்ப சின்ன விஷயமா தெரியும். ஏன்னா இப்போ நீங்கள் எதுவுமே வந்து இப்போ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கவலைப்படாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பிளான் பண்ணி நீங்கள் அந்த வேலையை செஞ்சீங்கன்னாலே போதும், உங்களுக்கு சூப்பராக நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா ஒரு சின்ன சின்ன கன்சர்ன்ஸ் வந்து உங்களோட மைண்டில் இந்த வாரம் வந்து ஓடிட்டுருக்கும். அது தேவையில்லாத விஷயம், அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட எல்லாமே இருக்கும். அதாவது எல்லாம் இப்போ உங்களுக்கு வீடு, என்ன சொல்கிறது, ஒரு சொத்து மதிப்பு, இது எல்லாமே இருக்கும். ஆனால் கையில் வந்து கேஷாக வந்து ஹேண்டில் இருக்கிறதுல ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறது. அப்போ வந்து எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறது கரெக்ட் இல்லை, நம்மகிட்ட தான் எல்லாம் இருக்குது, இப்போதைக்கு இல்லை, திருப்பி நமக்கு வந்துடும் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்துச்சுன்னா போதும். நீங்கள் இந்த வாரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உடன் பொருட்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் சேரில் உட்கார்றதுக்கு பதிலாக ஒரு உடன் சேர் யூஸ் பண்ணுறது, உடன் பென் யூஸ் பண்ணுறது, உடன் கீ செயின்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி உட்டில் செஞ்ச பொருட்கள் உங்ககிட்ட இருக்கிறப்போ இந்த வாரம் அது உங்களுக்கு ரொம்பவே ஃபேவர் பண்ணும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீக் டாரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம், ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். Thank you, bye.